والعصر إن الإنسان لفي خسر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, ஜக்காத் குறித்த ஒரு சில விளக்கத்தை இந்த சந்தர்ப்பத்தில் நான் பதிவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைக்கு அறிஞர்கள், உலமாக்கள், சிந்தனையாளர்களுக்கு மத்தியிலே மாறுபட்ட முரண்பாடான கருத்துக்கள், சட்டத்திட்டங்கள் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். உண்மையிலே இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் சரியா பிழையா என்பது குறித்து குர்ஆன் சுன்னாவிலிருந்து தான் நாம் சிந்தித்து விளங்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட விடயத்துக்கு மார்க்க தீர்ப்பு சொல்வதாக இருந்தால் அது குர்ஆன் சுன்னாவிலிருந்து நேரடி ஆதாரமாக இருக்க வேண்டும், அல்லது குர்ஆன் சுன்னாவிலிருந்து சிந்தித்து விளங்கக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அறிஞர்கள் சொன்னார்கள், உலமாக்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் சொன்னார்கள் என்று பின்பற்றுவதற்கு குர்ஆன் ஹதீஸ் ஒரு முஸ்லிமுக்கு இடமளிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்றைக்கு அறிஞர்கள், உலமாக்கள், பெரியவர்கள், சிந்தனையாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதே போன்று சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிறந்தவர்கள், மதிக்கத்தக்கவர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட ஒரு மார்க்க விஷயத்திலே பின்பற்றுதலை பொறுத்த வரைக்கும், அதாவது குறிப்பாக இந்த ஜகாத் விடயத்திலே வந்து எதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் சுன்னாவுடைய நேரடி ஆதாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது குர்ஆன் சுன்னாவிலிருந்து சிந்தித்து விளங்கக்கூடிய ஒரு விளக்கத்தை தான் நாம் வந்து ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய ஜகாத் குறித்து வைக்கக்கூடிய வாதங்கள், கருத்துக்களை பார்த்தால், அதாவது ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த செல்வங்கள் இல்லாமல் போகும் அளவுக்கு அவர்களுடைய கருத்துக்களும் வாதங்களும் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வஃபி அம்வாலிஹிம் ஹக்குல் லிஸ்ஸாயிலில் வல் மஅரூம், அதாவது வந்து யாசிப்போருக்கும் இல்லாதோருக்கும் அவர்களுடைய செல்வங்களில் ஹக்கு இருக்கின்றது, உரிமை இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இப்படி இருக்கும்போது அந்த ஏழைகளுடைய உரிமையை இல்லாமலாக்கும் விதத்தில் எங்களுடைய மார்க்க தீர்ப்புகள், கருத்துக்கள் இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு கருத்துக்கள் என்ற பேரிலே அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், சஹாபாக்கள் சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள், அல்லது மனோ இச்சை வாதமாக இந்த கருத்து தான் சரி என்று வைக்கக்கூடியதை பார்க்கின்றோம். இப்படி வாதங்கள் இருக்கக்கூடாது. வாதங்கள் வைப்பதாக இருந்தால் குர்ஆன் சுன்னாவிலிருந்து நேரடி ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும், அல்லது குர்ஆன் சுன்னாவிலிருந்து சிந்தித்து விளங்கும் விதத்திலே அந்த விளக்கம் அமைந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட முரண்பாடுகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து திருமறை குர்ஆன் ஒரு அடிப்படையை சொல்லி காட்டுகின்றது. நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்து, அதாவது வந்து அதிகாரமுடையவர்கள் அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நிச்சயமாக அதிகாரமுடையவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அதாவது அறிஞர்கள், உலமாக்கள், சிந்தனையாளர்கள் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கட்டுப்படலாம். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே முரண்பாடான கருத்துக்கள் இருக்கும் என்று சொன்னால், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும் என்று சொன்னால் நாம் குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதை அந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபைந்தனா ஜஅத்தும் ஃபீ ஷைஇன் ஃபருத்துஹு இலல்லாஹி வர் ரசூலி, அதாவது அல்லாஹ் ரசூலிடம் அந்த கருத்தை கொண்டு செல்லுங்கள், அல்லது அந்த வழிகாட்டலை நீங்கள் குர்ஆன் சுன்னாவின் பக்கம் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் இவர்கள் வைக்கக்கூடிய இந்த ஜக்காத் குறித்து வைக்கக்கூடிய வாதங்கள் அதிகமான வாதங்கள் பிழையான வாதமாக இருக்கின்றது. அதாவது ஒரு சிலருடைய வாதங்கள் எப்படி இருக்கின்றது, கொடுத்த பொருளுக்கு ஜக்காத் என்று சொல்லி திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இதற்கு குர்ஆன் சுன்னாவில் இருந்து எந்த விதமான ஆதாரத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. அவர்கள் மனோ இச்சையாகவும் சில அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் தான் முன்வைக்கின்றார்கள். அதே போன்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மற்றும் ஒரு வாதமாக ஒரு பொருள் ஒரு வருடத்தை அடைந்தால்தான் அதற்கு ஜக்காத் இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். ஹத்தா யஹூலா அலைஹி ஹவுலு, அதாவது ஒரு அதாவது ஒரு வருடம் அடைந்தால்தான், அதாவது வந்து ஒரு வருடம் அடைந்தால்தான் அதற்கு ஜக்காத் என்ற கருத்துப்பட வரக்கூடிய ஹதீஸ்களை முன் வைக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்களை நாம் எடுத்து பார்த்தால் இதுவும் வந்து ஒரு பலவீனமான செய்தியாகத்தான் இருக்கின்றது. அப்ப இப்படி பார்க்கும்போது பலவீனமான செய்தியை கொண்டு நாம் வந்து மார்க்க சட்டம் எடுக்க முடியாது. அதே போன்று பார்த்தோம் என்று சொன்னால் தங்கத்தை அளவுகோலாக வைத்து நிசாபுடைய அளவுகோலாக வைத்து சொல்லக்கூடிய காட்சியையும் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் பலம் குறைந்ததாக இருக்கின்றது. ஆனால் வெள்ளியை கொண்டு வரக்கூடிய ஹதீஸ், அதாவது நிசாபுடைய அளவை எடுப்பதற்கு வெள்ளியை அளவுகோலாக வைக்கக்கூடிய ஆயிரத்தி நானூத்தி ஐந்தாவது ஹதீஸை எடுத்துக்கொண்டால் அது வந்து நல்ல தரமான, அதாவது தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அதாவது வந்து லைச ஃபீமா தூன ஹம்சி அவாக்கி சதக்கா, அதாவது ஐந்து ஊக்கியாவுக்கு குறைவாக ஜக்காத் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த வெள்ளியை அளவுகோலாகத்தான் நாம் நிசாபுடைய அளவுக்கு எடுக்க வேண்டும் என்பது குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் அதனுடைய வாதத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ளலாம். தங்கத்தை அளவுகோலாக வைக்கக்கூடியதை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து பலையின் அதாவது பலம் குறைந்ததாக இருக்கின்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து சிலருடைய வாதங்கள் குறிப்பிட்ட இந்த பொருட்களுக்கு ஜக்காத் இல்லை என்று சொல்கின்றார்கள். இதற்கு குறிப்பான ஆதாரத்தை முன்வைக்காமல் பொதுவாக இவர்கள் மனோ இச்சை வாதங்களையும் அதே போன்று அறிஞர்கள் கருத்து சொல்லியிருப்பதை முன்வைத்து சொல்லக்கூடியது பார்க்கின்றோம். ஆனால் குர்ஆன் என்ன சொல்கின்றது? ஹுத் மின் அம்வாலிஹிம் சதக்கா, அவர்களுடைய செல்வங்களிலிருந்து தர்மத்தை எடுப்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று முஆத் பின் ஜபலை யமன் தேசத்துக்கு நபி அவர்கள் அனுப்பும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், அன்னல்லாஹ இஃப்தர்லா அலைஹிம் சதக்கா, அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஜக்காத்தை கடமை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை சொல்லும் போது ஃபி அம்வாலிஹிம், அவர்களுடைய செல்வம் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அப்ப எங்களிடத்தில் என்னென்ன செல்வங்கள் இருக்கின்றதோ அனைத்துக்கும் நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். நூற்றுக்கு ரெண்டரை வீதம் ஒட்டுமொத்த சொத்துக்கும் நாம் கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் ஒரு தடவை என்று குர்ஆன் சுன்னாவிலிருந்து எளிமையாக புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பான சகோதரர்களே, இதை நாம் சாராம்சமாக புரிந்து கொள்வதாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய செல்வங்களுக்கும் நாங்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வதுதான் சரியான ஒரு விளக்கமாக, சுருக்கமான ஒரு விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வாகனத்துக்கு ஜக்காத் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக வைப்பார்கள். புகாரில் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணாவது செய்தி அதிலே வருகின்றது எப்படி என்று சொன்னால், லைசா அலல் முஸ்லிமி ஃபி ஃபரசிஹி வ குலாமிஹி சதக்கா, அதாவது வந்து குதிரைக்கும் அடிமைக்கும் ஜக்காத் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. உண்மையிலே இந்த குதிரைக்கு ஜக்காத் இல்லை என்பதை வைத்து வாகனத்துக்கு ஜக்காத் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் நபிகளாருடைய காலத்தில் வாகனமாக குதிரை மாத்திரம் இருக்கவில்லை. அறிஞர்கள் இதை வைத்து சட்டம் எடுத்திருந்தாலும் கூட நாம் சிந்தித்து பார்க்கும்போது தெளிவாக விளங்குகின்றது. அதாவது நபிகளாருடைய காலத்திலே பிரதானமாக ஒட்டகம் பிரதானமாக வாகனமாக இருந்தது. அப்ப ஒட்டகத்துக்கு ஜக்காத் இருக்கின்றது. அப்ப அதே போன்று இந்த ஹதீஸிலே வந்து கழுதை சொல்லப்படவில்லை, கழுதை வாகனமாக இருந்திருக்கின்றது. திருமறை குர்ஆனிலே வாகனங்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும் போது பதினாறாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலே வல் ஹைல வல் பிஹால வல் ஹமீர லித்தர்கபுஹா வசீனா, அதாவது வந்து குதிரைகளும் க கோவேரி கழுதைகளும் கழுதைகளும் உங்களுக்கு ஏறி செல்வதற்காக வாகனங்களாக படைக்கப்பட்டிருக்கிறது படைக்கப்பட்டிருப்பதை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த வசனத்தை எடுத்து பார்க்கும்போது குதிரை மாத்திரம் வாகனமாக இல்லை. அப்ப குதிரைக்கு சொல்லப்பட்டிருக்கும் என்று சொன்னால், குதிரைக்கு ஜக்காத் இல்லை என்று சொன்னால் குதிரைக்கு மாத்திரம் ஜக்காத் இல்லை என்று புரிந்து கொள்வதுதான் பொருத்தமானது. வாகனத்துக்கு என்று நாம் எடுத்தோம் என்று சொன்னால் ஒருவர் ஏராளமான வாகனங்களை வீட்டுக்கு வாங்கி போட்டு இது எனக்குரியது, இது என்னுடைய மகனுக்குரியது, இது சொந்த பந்தங்களுக்குரியது என்று சொல்லி பாவிக்கக்கூடிய வாகனம் என்று சொல்லி ஜக்காத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே அன்பான சகோதரர்களே, ஒட்டுமொத்தமான செல்வத்துக்கும் நாங்கள் இரண்டரை வீதம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வதுதான் எளிமையான சாராம்சமான குர்ஆன் சுன்னாவுடைய விளக்கம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் பதிவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.